ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னை உன்னோடு வைத்துக் கொள்வாயா? என்னை உன்னோடு வைத்துக் கொண்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை வேதனைகளையும் மொத்தமாக தொலைத்து விடுவேன். அதற்கான காரண காரியத்தை தான் உன் அன்னை தேடிக்கொண்டிருக்கிறேன். அன்பு குழந்தையே, தாள முடியாத வேதனையோடு காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, நீ காத்திருக்கும் காரியங்கள் நடக்குமா நடக்காதா? என்னை விட்டு சென்ற உறவு என்னை தேடி வருமா வராதா? என் வீட்டில் இழந்த நிம்மதி சந்தோஷமும் திரும்ப வருமா வராதா? என் பிள்ளையின் வாழ்க்கை சரியான பாதையில் செல்லுமா செல்லாதா? என் பிள்ளை மீண்டும் என்னோடு வந்து சேராதா? மீண்டும் என் கை கால்களுக்கு பலம் வராதா? மீண்டும் என் வாழ்க்கை மீண்டு வராதா? நான் எதிர்பார்த்து காத்திருக்கும் காரியம் கைகூடுமா கூடாதா? அனைத்திற்கும் பதிலெடுத்து வந்திருக்கிறேன் நான். உன் வேதனைகளை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறான். உன்னுடைய குறையும் கர்மாக்களை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறான். உன்னிடத்தில் இருக்கும் அவன் உனக்கு கொடுத்த செய்வினை அழியும் நேரத்தில் இருக்கும் நிமிடம் அதை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறான். மெழுகுவருத்தி போல் நீ தேய்ந்து கொண்டிருக்கிறாய். இங்கே வேதனையின் மூலம் உருகிக் கொண்டிருக்கிறாய். உன் வலிகளின் மூலம் தாங்க முடியாத அத்தனையும் எப்போது எனக்கு சரியாகும் என்ற கேள்வியோடு வாழ்ந்து வருகிறாய். வேதனைகள் நிறைந்த வாழ்க்கை இனியும் தொடரும் என்றால் அது எனக்கு வேண்டாம் என்ற முடிவுக்கும் வந்திருக்கிறாய். புத்தியுள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்ளும். புரிகிறதா நான் சொல்வது? புத்தியுள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்ளும். அழுத பிள்ளைக்குத்தான் இங்கே பால் கிடைக்கும். அழுகாமல் உன் தேவைகளை சொல்லாமல் அமைதியாக இருந்தாய் என்றால் உனக்கு இப்போது எதுவுமே கிடைக்காது பிள்ளையே.
உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்தது எல்லாமே கஷ்டம்தான். பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை உன் வேதனைகளுக்கு அளவே இல்லை. கணக்கிட முடியாத வேதனைகளைத்தான் சுமந்து வருகிறாய். அது எல்லாம் மாற வேண்டாமா? உன் வாழ்க்கைக்கு மறுபிறவி கிடைக்க வேண்டாமா? கிடைக்கப் போகிறது, கிடைக்கும், கிடைக்கத்தான் போகிறது. அதற்குத்தான் இன்று நான் உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, உன் வேதனைகள் அழியும் நாள் நெருங்கிவிட்டது. கைகூடாத காரியம் கைகூடப் போகிறது. தோல்வியில் முடிந்து விடுமா என்று நீ நினைத்த காரியம் வெற்றியில் நடக்கப் போகிறது. அத்தனையும் ஜெயம் உண்டாகும் நாள் வரப்போகிறது. உன் செய்வினை முற்றிலும் கழியப் போகிறது. உன் கர்மவினை முற்றிலும் அழியப் போகிறது. உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அத்தனையும் வாரி வலித்து நான் வெளியே தூக்கெறியப் போகிறேன். நல்லது நடக்கும் காலம் வந்துவிட்டது. தைரியமாக காத்திரு, நல்லது நடக்கும். அம்மா, இந்த வாக்கு எதற்காக கொடுக்க வந்தீர்கள் என்று கேட்கிறாயா? நடக்கப் போகும் ஒரு காரியம், அதற்கு நீயே முன்னின்று அத்தனை காரியங்களும் நடத்தி வைப்பாய். ஏனென்றால் உன் மனம்தான் எதற்குமே தாளாதே தங்கமே. யார் அழுதாலும் உன்னால் தாங்க முடியாதல்லவா? கெட்டவனுக்கு நடக்கப் போகும் ஒரு காரியம், அது கெட்டவன் என்று தெரிந்தாலும் என் பிள்ளை முன்னின்று அத்தனை காரியத்தையும் நின்று நடத்தி கொடுப்பாய் பிள்ளையே. அவர்களின் கண்ணீரை உன் கையால் துடைப்பாய். அவர்களின் கண்ணீரை உன் கையால் துடைக்கும் நேரம் அவர்கள் உனக்கு செய்த செய்வினை முற்றிலும் அழியும் நேரமாக நிற்கிறது. உடனடியாக நான் சொல்வதை இன்றாவது கேள், இன்றாவது கேள். உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து கிடைக்கும் வெற்றியை தக்க வைத்துக்கொள். ஓம் சக்தி. நன்றி.